நான் யாரு? என்னமோ கோயில்ல பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன பண்ணேன்? மக்களுக்கு நல்லது சொல்லணும்னு மேடையில பேச ஆரம்பிச்சேன். அப்புறம் என்ன பண்ணேன்? சன் தொலைக்காட்சியில பேசினேன். பேசிக்கலி நான் யாரு? 50 ஆண்டு காலம் என்னுடையது ஆன்மீகமான ஒரு பயணம். ஆனா நான் திடீர்னு சொல்லி சமூகத்தினுடைய கருத்துக்களை பேசி பலருடைய விமர்சனத்துக்கு உள்ளானா கூட, என்னுடைய தனிப்பட்ட எத்தனையோ பெருமைகள் காயப்பட்டா கூட கவலைப்படாம நான் ஏன் இந்த மேடையில வந்து நிக்கிறேன்? அப்ப நீங்க ஒரு வரலாறை புரிஞ்சுக்கணும். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு மிகப்பெரிய பேர் இயக்கமாக இருந்தது காங்கிரஸ் பேர் இயக்கம். தேச விடுதலை அப்படிங்கிற ஒண்ணு மட்டும் பெரிய லட்சியம் காங்கிரஸ் பேர் இயக்கம், தப்பு கிடையாது. ஆனா தேசம் விடுதலை அடையணுங்கிற போது சமூகத்தில் அடிமையாக இருக்கிற மக்கள் விடுதலை அடைய வேண்டாமா? அவங்க எப்ப விடுதலை அடையிறது அப்படின்னு கோபப்பட்டவர் தந்தை பெரியார். அப்ப அந்த மக்களுக்கான சமூக விடுதலை இயக்கம் வேணும் அப்படிங்கிறத அவர் பேச ஆரம்பிக்கிறார். காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்கும் இந்த இயக்கத்துக்கும் நடுவுல அது இடைவெளியா மாறுது. கொஞ்சம் கூர்ந்து இந்த வரலாறை கவனிக்கணும். அந்த காலகட்டத்தில் பேரறிஞர் அண்ணா என்ன முடிவு பண்றாரு? நாம கருத்தளவுல இந்த கொள்கையை பேசிக்கிட்டே இருந்தா போராது, தேர்தலில் நின்று வெற்றி பெற்று மக்கள் மத்தியில போய் உட்கார்ந்து சட்டமன்றத்துக்கு போனா மட்டும்தான் நாம இதை சரி பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறார். ஒரு உதாரணம், மதராஸ் அப்படின்னு அழைக்கப்படுது, தமிழ்நாடு என்று இதை சொல்லணும் அப்படின்றது கருத்து. பத்திரிகையில எழுதலாம், மேடையில பேசலாம், தமிழோட பெருமையை சொல்லலாம். ஆனா சட்டமன்றத்தில் அண்ணா சட்டமாக கொண்டு வந்த பிறகுதான் இந்த மதராஸ் தமிழ்நாடு என்று மாற்றப்படுகிறது. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு கருத்து கருத்தாகவே நின்று விடாமல் அது சட்டமாக மாறினால் மட்டும்தான் சமூகம் தான் நினைத்த சாதனைகளை செய்ய முடியும் என்று பேரறிஞர் அண்ணா தேர்தலுக்குள்ள வருகிறார். அந்த காலகட்டத்தில் அண்ணாவுடைய இயக்கத்தை காப்பாற்றி கலைஞர் வளர்த்து கொண்டு வருகிறார். நான் வெறும் அரசியல் விமர்சகன் அல்ல, ஈடுபாடு உடையவனும் அல்ல, தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கிறவன். உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியணும். 1967 அண்ணா ஜெயிக்கிறாரு. 67 அண்ணா ஜெயிச்ச உடனே இந்திரா காந்தி அம்மா கவலைப்படுறாங்க. என்ன கவலைப்பட்டாங்க தெரியுமா? இந்த இயக்கம் தொடர்ந்து வெற்றி பெறுமா? அதை நாம் வெல்ல முடியுமா? ஏதாவது மாற்றி அமைக்க முடியுமா? யாருக்கும் அந்த எண்ணம் இருக்கும் மத்தியில் இருக்கிறவங்களுக்கு. அந்த நேரத்தில் யோசிக்கிறாங்க, இந்த இயக்கத்தில் சக்தி வாய்ந்த மனிதர் யார் யாரு? ஒன்று டாக்டர் கலைஞர், இன்னொன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
அப்ப இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு இடைவெளியை உண்டு பண்ணினா மட்டும்தான் இந்த இயக்கத்தை தமிழ்நாட்டிலிருந்து அகற்ற முடியும் என்று இந்திரா காந்தி அம்மையார் தீர்மானிக்கிறார். வரலாறு தெரியணும் உங்களுக்கு. இந்திரா காந்தி அம்மையார் தீர்மானிக்கிறார். அந்த யோசனையை செயல்படுத்தியது யாருன்னு கூட பல பேருக்கு தெரியாது. இதயம் பேசுகிறது மணியன் அவர்களும் வித்வான் வே லட்சுமணன் அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை இந்திரா காந்தி இடத்தில் அழைத்து போனார்கள். ஏன் வேற யாரையும் அழைச்சிட்டு போக கூடாதா? ஏன் இதயம் பேசுகிறது மணியனும் வித்வான் லட்சுமணனும் எம்ஜிஆர் அவர்களை இந்திரா காந்தி இடத்தில் அழைத்து போக வேணும்? இந்த இயக்கம் பதவிக்கு வந்ததால் பாதிக்கப்பட்ட சமூகம் இந்த இயக்கத்தை அழித்தால் மட்டுமே நாம் வாழ முடியும் என்று திட்டமிட்டு அதற்காக இந்த இயக்கத்தை பிளக்கிறார்கள். இந்த இயக்கத்தை பிளந்து விட்டால் பலவீனமாகிவிடும், தங்கள் சமூகம் பாதுகாக்கப்படும் என்ற எண்ணத்தில் வித்வான் வே லட்சுமணன், இதயம் பேசுகிறது மணியன் இருவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை இந்திரா காந்தியை சந்திக்க வைக்கிறார்கள். அவர் கட்சியிலிருந்து வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அவர் வெளியேறிய பிறகு யாரும் எதிர்பாராத வகையில் அவர் தனி கட்சி தொடங்குகிறார். இது அந்த இயக்கம் எதிர்பாராதது. இந்த வேளையில் என்ன செய்வது என்று தெரியாமல் அவர்கள் தடுமாறுகிறார்கள். பிறகு வேறு வழி இல்லை, அவரோடு இணைந்து கொண்டால் தொடர்ந்து நாம் வாழ முடியும் என்று கருதுகிறார்கள். காலம் உருண்டோடுகிறது. இன்றைக்கு காங்கிரஸ் இயக்கமும் இந்த இயக்கமும் ஒன்றோடு ஒன்று இணைந்து கூட்டணி வைத்துக் கொண்டு விட்டது. மறந்து விடாதீர்கள், கட்சி அளவில் இரண்டு பேரும் இணைந்து விட்டாலும் கூட வடக்கு தெற்கின் மீது குதிரை ஓட்ட வேண்டும் என்கிற எண்ணம் இன்னும் வடக்கில் சாகவில்லை. அது வடக்கின் ரத்தத்தில் ஊறிக்கொண்டே இருக்கிறது. தமிழ், தமிழன், அவனுடைய பாரம்பரியம், அவனுடைய மரபு, அவனது மொழி, அவனது தனித்தன்மை, இதை எப்படியாவது வடக்கு தெற்கை நசுக்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் இப்போது வேறு கட்சியின் பெயராக மாறி இருக்கிறதே ஒழிய கருத்து மாறவில்லை என்பதை கொஞ்சம் அறிவுள்ளவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னை போன்றவர்களுக்கு அரசியலில் எந்த வேலையும் இல்லை. ஆனால் தமிழர்களை வேற்று இனத்தவரோ, வேற்று மொழியினரோ, வேற்று பகுதியினரோ அழித்துவிடக் கூடாது, அடிமைப்படுத்தக்கூடாது என்கிற ஒரே நோக்கத்தினால் என் கருத்துக்களை முன்வைத்து நான் பேசத் தொடங்கினேன். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்போது வெறும் தேர்தல், தேர்தல் வெற்றி, வெற்றிக்கு பிறகு வருகிற தோல்வி, இது உங்கள் பிரச்சனை. ஒரு தேர்தலில் வெற்றி பெறுவதோ தோற்று போவதோ அது உங்கள் கட்சியின் பிரச்சனை. எங்களை பொறுத்தவரை தமிழனின் மானம் தோற்கக்கூடாது என்பது மட்டும்தான் எங்கள் பிரச்சனை.
தமிழ் மொழி தோற்கக்கூடாது என்பதுதான் எங்கள் பிரச்சனை. கோயிலுக்குள் தமிழ் வழிபாடாக வர வேண்டும் என்பதுதான் எங்கள் பிரச்சனை. இந்த தமிழ் மொழியும் தமிழனும் இன்னொருவரால் அழிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதுதான் எங்கள் கவலை. ஒரு கட்சியின் வெற்றி தோல்வியோ சட்டமன்றம் பாராளுமன்றமோ எங்களை போன்ற தமிழறிஞர்களுக்கு பிரச்சனை இல்லை. என்றாலும் இந்த மேடையில் நான் வந்து நிற்கிறேன் என்றால் ஒரே கவலைதான். என்ன கவலை என்றால், தமிழுக்கும் தமிழ் இனத்தையும் அடிமைப்படுத்தி அதை மேலே குதிரை ஏறி தாங்கள் அடக்கி வைக்க வேண்டும் என்று நினைக்கிற எண்ணம் பலிக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்தால் தான் நாங்கள் எத்தனை பழி வந்தாலும் பரவாயில்லை என்று இந்த மேடைகளை பகிர்ந்து கொள்ளுகிறோம். அவர் ஒரு சிறந்த வசனகர்த்தா, இலக்கியவாதி, எழுத்தாளர், கவிஞர். புத்தகத்தை படித்தால் தெரியும். அவர் கொண்டு வந்த சமத்துவபுரம், குடிசை மாற்று வாரியம், இடஒதுக்கீடு, விபி சிங்கை கொண்டு வந்தது, மண்டல் கமிஷன் அமைத்தது, இவையெல்லாம் அவருடைய செங்கோலின் சாதனை உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இது இரண்டுமே அவருடைய புகழை கூட்டியது என்பதும் உங்களுக்கு தெரியும். என்றாலும் இன்றைக்கு இந்த விவாதத்தினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? தமிழும் தமிழர் இனமும் தொடர்ந்து அழிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு உள்நோக்கத்தோடு ஒரு தவறான எண்ணம் அங்கே வந்து கொண்டே இருக்கிறது. இதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி வீழ்த்துவது இந்த தமிழர்களை? எப்படி வீழ்த்துவது? ஏன் தனித்தன்மையோடு இருக்கிறார்கள்? மற்ற எல்லாரும் பணிந்து போகிற போது இவர்கள் மட்டும் ஏன் பணிந்து போவதில்லை? ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். தமிழன் உயிரை விட்டாலும் விடுவான், பணிந்து தாழ்ந்து போவதற்கு ஒருபோதும் தயாராக இருக்க மாட்டான். ஒருபோதும் பணிந்து தாழ்ந்து போய் மானத்தை விட்டு கொடுத்து தன்னை வெற்றி பெற வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தாழ்ந்து போகிற குணம் தமிழனுக்கு கிடையாது. அதைத்தான் பாடினார், தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கொரு குணம் உண்டு. அந்த மான உணர்ச்சி காரணமாகத்தான் இன்றைக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி இதுதான். கலைஞர் ஆரம்பத்தில் எழுதுகோலை கையில் எடுத்தார். மறந்து விடாதீர்கள், எல்லோரும் பேனாவை பேனாவாகவே நினைத்து எடுத்த போது எழுதுகோலையே செங்கோலாக நினைத்து எடுத்தவர் டாக்டர் கலைஞர். ஏன்? கருத்து மூலமா, கருத்து மூலமா, எழுத்து மூலமா, கருத்து மூலமா, எழுத்து மூலமா தன்னுடைய அந்த உத்தரவுகள் சமூகத்துக்கு கொடுத்து கொண்டே இருந்தார். அந்த எழுதுகோல் அவருக்கு செங்கோல் கொடுத்தது. அந்த செங்கோல் குடைத்த உடனே, நல்ல கவனிங்க, எழுதுகோலை செங்கோலாக பயன்படுத்திய கலைஞர் செங்கோல் கிடைத்ததும் செங்கோலை தமிழன் விதியை மாற்றி எழுதுகிற எழுதுகோலாக பயன்படுத்தினார். எப்படி? தமிழாசிரியர் தலைமை ஆசிரியராக முடியாது. தமிழாசிரியர் ஒரு பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியராக ஆக முடியாது. விஞ்ஞான ஆசிரியர் ஆகலாம், கணக்காசிரியர் ஆகலாம், தமிழாசிரியர் ஆக முடியாது. கலைஞர் கேட்டார், ஏன் ஆகக்கூடாது? இல்ல இல்ல, தமிழாசிரியர்களுக்கு அந்த கெப்பாசிட்டி போராது, தலைமை ஆசிரியராக வர முடியாது. சட்டம் போடு, தமிழாசிரியர் வரணும்.
மெடிக்கல் காலேஜில் எவ்வளவு பேர் சேர்றாங்க? இத்தனை பேர். சரி, அதில் யார் யார் என்னென்ன சமூகம்? சரி, ஏன் மற்றவங்க தமிழை உள்ள வர முடியல? இன்னென்ன காரணம்? விதியை மாத்து. எந்த இடத்துல இவ்வளவு தமிழ் அந்த மெடிக்கல் காலேஜில் படிக்கணும், மாத்து. ஒவ்வொரு விஷயத்திலும் தமிழர்கள் எப்படி உயர வேணும்னு உன்னை மறந்துடக்கூடாது. காமராஜர் மனதில் இதை வைத்துக் கொண்டார், வெளிப்பட பேசியதில்லை. கலைஞர் மனதிலும் வைத்துக் கொண்டார், வெளிப்படவும் பேசினார், வெளிப்பட செயலிலும் வெளிப்படுத்தினார். அதனால்தான் பிற்காலத்தில் காமராஜருக்கும் அவருக்கும் நல்ல நட்புறவு இருந்தது. காமராஜருடைய வெற்றியை ராஜாஜியால் சகிக்க முடியவில்லை. அவர் முதலமைச்சராவதை ராஜாஜியால் விரும்ப முடியவில்லை. மனதுக்குள் பொறுமிக் கொண்டிருந்தார் ராஜாஜி. அந்த காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜரை அண்ணா வழிமொழிந்தார். அவர் தலைவராக இருப்பது நியாயம் என்று கருதினார். எனவே இந்த போராட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஒரு சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் வெற்றி தோல்வி பெறுவது வேறு வகையான விஷயங்கள், உங்கள் பிரச்சனை. தமிழன் தோற்றுவிடக் கூடாது என்பது எங்கள் பிரச்சனை. இவன் அடிமையாகிவிடக் கூடாது, தமிழ் மரபு அடிமையாகிவிடக் கூடாது என்பது எங்கள் பிரச்சனை. எனவே கொள்கையோடு தோன்றிய இயக்கம் இந்த இயக்கம். இன்னைக்கு எப்படி கட்சி ஆரம்பிக்கிறாங்க? பல பேர் எப்படி ஒரு பாலிடிக்ஸ்குள்ள என்டர் பண்றாங்க. வேற ஒன்றும் வேலை இல்லை, அது போல ஒன்றும் வேற வேலை பேச போல பரவாயில்ல ஆரம்பிச்சுக்கிட்டா போச்சு அப்படின்னு போறாங்க. இன்னும் சில பேர் பேரம். எப்படி பேரம்? அவங்கள வர விடாம பண்றதுக்கு நீ இந்த மாதிரியான காரியத்தை பண்ணுப்பா, நீ ஜெயிக்கிறியோ ஜெயிக்கலையோ அவங்கள வர விடாம பண்றதுக்கு உனக்கு உனக்கு நீ கவனிச்சுக்குப்பா அப்படின்னு. இதெல்லாம் அரசியல நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள். ஆனா அடிப்படையில் தமிழ் மானத்துக்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த பெரிய பேர் இயக்கத்தினுடைய வரலாறு. அது அழியாதபடி காப்பாற்றுங்கள். அதற்கு கலைஞரை புரிந்து கொள்ளுங்கள். எல்லா மனிதர்களும் விமர்சனங்களுக்கு உட்பட்டவர்கள் தான். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டது கடவுள் கூட இல்லை. எனவே எல்லோரும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள் தான். ஒரு சில நிறை குறைகள் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கத்தான் செய்யும். இவற்றையெல்லாம் கடந்து நீங்கள் யோசிக்க வேண்டியது, பள்ளி பருவத்தில் எழுதுகோலை பிடித்த போது செங்கோலாக கருதியதும், செங்கோலை பிடித்த போது தமிழன் விதியை மாற்றுகிற எழுதுகோலாக கருதியதும் அவரது பெரும் புகழுக்கு காரணம் என்பதால் எழுதுகோலை செங்கோலாக்கி செங்கோலை எழுதுகோலாக்கிய அந்த நெம்புகோல் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை தீர்ப்பாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.